Hi hello friends, welcome to my channel Sri Ram Tailoring. நம்ம இப்போ இந்த வீடியோவில் என்ன தெரியுமா அங்கே பார்க்க போகிறோம்? சூப்பரான பிளவுஸ் கட்டிங் தான் பார்க்க போகிறோம். ரொம்ப நாளைக்கு அப்புறம் இன்றைக்கி நம்ம சேனலில் பிளவுஸ் கட்டிங் வந்து போட போகிறேன். உங்களுக்கு கண்டிப்பாக இது யூஸ்ஃபுல்லாக தாங்க இருக்கும், கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக தான் இருக்கும். இது ஒரு ஒரு சின்ன பொண்ணுக்கு, அதாவது ஒரு சடங்கு வீட்டுக்கு சடங்கு வீட்டுக்கு ப்ளவுஸ் வந்து கட் பண்ணி ஸ்டிச்சிங் பண்ண போகிறேன். இன்றைக்கி சாயந்தரம் தான் தண்ணி ஊற்றுறாங்களாம். சரி, அதுக்கு முன்னே கட்டி இன்றைக்கி காலையில் தான் வந்தது ப்ளவுஸு. சாயந்தரத்துக்குள்ளே இது உடனே கொடுக்கக்கூடிய ப்ளவுஸ் பார்த்துக்கோங்க. அதை சீக்கிரம் குயிக்காக தைச்சி கொடுக்கணும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ சூப்பராக அந்த ப்ளவுஸில் எப்படி அளவெடுத்து சூப்பராக கட் பண்ண போகிறோங்கிறத தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு நம்ம ப்ளவுஸில் வந்து மார்பு சுற்றளவு பார்த்துக்கலாம். மார்பு சுற்றளவு வந்து கரெக்டாக பத்தொம்போதாக இருக்குது. இருபது இருபத்தொன்று, இருபத்தொன்னில் பாதி பத்தரை தான் பார்த்துக்கோங்க. அந்த பத்தரையே எடுத்துக்கலாம். பத்தரையை எடுத்து மார்க் பண்ணிக்கிட்டு இதை வந்து நீட்டமாக ஒரு கோடு போட்டு விட்டுக்கலாம். கோடு போட்டு விட்டுக்கிட்டு பார்த்துக்கோங்க. இப்போ பேக் பீஸோட ஹைட்டை பார்த்துக்கணும். இப்போ அதாவது நம்ம ஃப்ரண்ட் பீஸ் தான் வெட்ட போகிறோம். பேக் பீஸ்க்கும் ஃப்ரண்ட் பீஸ்க்கும் ஒரு இன்ச்சு தான் வித்தியாசம் இருக்கும். இப்போ நம்ம பேக் பீஸில் ஹைட்டை பார்க்க போகிறோம். ஹைட் வந்து கரெக்டாக பாப்பாவுக்கு எவ்வளோ இருக்கும்னு பார்த்தீங்கன்னா பன்னெண்டே கால் தான் இருக்குது. நம்ம ஒரு பன்னெண்டரையாவது வச்சா தான் கொஞ்சம் நல்லாவும் இருக்கும். ஏன்னா இங்கே இந்த ப்ளவுஸில் வந்து ரொம்ப பிடிச்சி தைச்சிருக்காங்க, சரிங்களா? அதனால் ஒரு பன்னெண்டரை இருக்குது. நம்ம வந்து ஒரு பதினொன்றரை வச்சா போதும். ஏன்னா நம்ம ஃப்ரண்ட் பீஸ் தான் வெட்ட போகிறோம், சரிங்களா? அதனால் ஒரு பதினொன்றையே எடுத்துக்கலாம். இதை வந்து அப்படியே நம்ம மார்க் பண்ணிக்கலாம். மார்க் பண்ணியாச்சு. இப்போது இதில் வந்து நம்ம நார்மலாக எல்லாருக்கும் ரெண்டே கால் எடுப்போம். இது குட்டி பொண்ணுங்கிறதுனால ஒரு ரெண்டு இன்ச்சு எடுத்துருவோம். ரெண்டு இன்ச்சு கரெக்டாக தான் இருக்கும். இப்போது ஃப்ரண்ட் கழுத்தோட உயரத்தை பார்க்க போகிறோம். உயரம் வந்து ரொம்ப கழுத்து ஏற்றுனால தான் இருக்குது இந்த சட்டை. கரெக்டாக நாலரை தான் இருக்குது கழுத்து இறக்கம். ஆனால் நாலரை வச்சா ரொம்ப கொதவுலையை நெரிச்சிட்டு இருக்கும் பார்த்துக்கோங்க. தெரியுதா? நாலரை தான் இருக்குது, நாலரை தான் இருக்குது. அதனால் செட் ஆகாது. நான் வந்து எவ்வளோ வைக்க போகிறேன்னு பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சரையாவது வைப்பேன். அஞ்சரையாவது வச்சாதான் கழுத்து வந்து ரொம்ப நெருக்கிட்டு இருக்காது. இப்போது கீழே வந்து ஒரு ரெண்டே கால் வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் தோள் அளவு பார்த்தீங்கன்னா இல்லை ரெண்டு தான் இருக்குது. நம்ம ஒரு ரெண்டரை வச்சுக்கலாம், ஒரு அரை இன்ச்சு கூட்டி. ஆம்கோல் வந்து எவ்வளோ வைக்க போகிறேன்னு பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் வைக்கிற நார்மல் அளவு நாலே கால் தான் வைக்கேன். ஏன்னா இந்த பிள்ளைகள் வந்து இப்போ வந்து சின்ன பிள்ளைகளாக இருக்கும். இந்த சேலை வந்து ஒரு தடவை ரெண்டு தடவை தான் கட்டுவாங்க. அதுக்கப்புறம் வந்து எப்போ கட்டுவாங்கன்னு பார்த்தீங்கன்னாக்கி அந்த பிள்ளைகள் காலேஜ் போகும்போது தான் கெட்டும். அதுக்குள்ளே பிள்ளைகள் வந்து பெரிய பிள்ளைகளாக ஆயிரும். சட்டை வந்து செட் ஆகாது. அதனால் இப்போ வந்து நம்ம தைக்கும் போதே கொஞ்சம் செட் ஆகிற மாதிரி தைச்சாதான் நல்லாயிருக்கும். இப்போ இதை இப்படி கோடு போட்டாச்சு. இப்போ இதில் வச்சு ஒரு இன்ச்சு வச்சு ஒரு குட்டி வளைவு கொடுத்துக்கலாம். இதுலேயும் ஒரு இன்ச்சு வச்சு ஒரு வளைவு கொடுத்துக்கலாம். இப்போது ரெண்டுக்கு சென்ட்ரு, இந்த ரெண்டுக்கும் சென்ட்ரு, இதில் ஒரு ஒன்றே கால் இன்ச்சு எடுத்துக்கிடுதேன். எடுத்தாச்சு. இப்போ பார்த்திங்கன்னா இதில் ஒரு கோடு, இதில் ஒரு கோடு, அவ்வளோதான். இப்போ நம்மளுக்கு ஃப்ரண்ட் பீஸ் ரெடி ஆகிட்டு இப்போ இதை நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் பேக் பீஸ் கட் பண்ணி எடுத்துக்கலாம். இவங்க வந்து பஃப் கை தான் கேட்டிருக்காங்க. பஃப் கை கேட்டதுனால கைக்கு வந்து ரொம்ப மாடல் வராது. முதுகுக்கு வந்து அவங்க மாடல் வச்சு தான் தைங்கன்னு சொன்னாங்க. அதுவும் இன்றைக்கி ஸ்கூல் நாளைக்கு வேற திறக்காங்க பார்த்தீங்களா. ஏகப்பட்ட யூனிஃபார்ம் வந்து பிடிச்சி தைக்கிறதுக்கு வந்து கிடக்கு. எல்லோரும் ரெடிமேட் எடுத்திருப்பாங்க இல்லையா. இவ்வளோ நாள் எங்கே தான் போனாங்களோ தெரில. சரி, நம்மளும் அதை சொல்லக்கூடாது. ஆ இப்போ தான் எடுத்திருக்காங்க, இன்றைக்கி தான் எடுத்திருக்காங்க பார்த்துக்கோங்க. எல்லோரும் கொண்டாந்து போட்டிருக்காங்க. அதனால் மாடல் வச்சு எனக்கு தைக்கிறதுக்கு டயம் இல்லை. இல்லாட்டி சொல்லிடுவேன் அவங்கக்கிட்ட, ஏக்கா மாடல் வச்சு த தச்சு தர முடியாதுன்னு சொல்லி ஏற்கனவே சொல்லிட்டேன். மாடல் வச்சு தச்சு தரேன்னு சொல்லி வாங்கினேன். பிறகு இப்போ வந்திருக்க துணியை பார்த்தோன்னே ஏக்கா முடியாது, அப்போ நான் சும்மா சிம்பிளாக பேஜ் ஒர்க்கு மட்டும் வச்சு தைச்சி தரேன்னு சொல்லி சொல்லியிருக்கிறேன். சரின்ட்டாங்க. அதுவுமே நல்லா கிராண்டாக லுக்காக தான் வச்சு தைக்க போகிறேன். நல்லா தான் இருக்கும் பார்த்துக்கோங்க. கைக்கு வந்து மாடலில் பஃப் தான். பேக் பேக் சைடுக்கு சும்மா இப்படி சாதாரணமாக அந்த பேஜ் ஒர்க்கை தான் வச்சு தைக்க போகிறேன். சரிங்களா? இப்போ ப்ளவுஸ் உயரம் வந்து எவ்வளவு, பதினொன்னே பன்னெண்டே கால் இருந்ததா, பின் பக்கம் வந்து நம்ம பதினாலே கால் வச்சுக்கலாம். பதினாலே காலே வச்சு இப்படி மார்க் பண்ணிக்கலாம். மார்க் பண்ணியாச்சு. இப்போ இதை ஆம்கோலை அப்படியே வரைஞ்சிக்கிறேன். ஆம்கோலை மார்க் பண்ணியாச்சு. இப்போ கழுத்தோட இறக்கத்தை பார்க்க போகிறோம். கழுத்து இறக்கம் எவ்வளோ வரும், இந்த ப்ளவுஸில் எவ்வளோ இருக்குதுன்னு தெரில. ரொம்ப குட்டி சட்டையாக தான் இருக்குது. யார் சட்டையை வாங்கிட்டு வந்து கரெக்ஷன் பண்ணி தைக்கிறாங்கங்கிறது நமக்கு தெரியாது. கரெக்டாக ஏழு தான் இருக்குது. ஏழு வச்சா ரொம்ப கழுத்து ஏந்திக்கிட்டு இருக்குமா, நம்ம ஒரு ஏழரை வச்சுக்கலாம். ஏழரை வச்சா தான் கொஞ்சமாவது நல்லாயிருக்கும். ஏழரை வச்சாச்சு. ஏழரை வச்சு ஒரு இதில் ஒரு ரெண்டே கால் இன்ச்சு வச்சு இதை இப்போ நம்ம மார்க் பண்ணிக்கலாம். மார்க் பண்ணியாச்சா, ஒரு இன்ச்சு வச்சு அப்படியே வட்டக்கழுத்தாக போட்டு விட்டுக்கலாம். அவ்வளோதான். இப்போ நம்மளுக்கு வந்து இதுவும் ரெடி ஆகிட்டு இனிமேல் வந்து நம்ம கை தான் வச்சு தைக்கணும். இந்த வெட்டணும். கை வெட்டிட்டோம்னாக்கி நம்மளுக்கு பிளவுஸ் கட்டிங் ஈஸியாக முடிஞ்சுது. நான்லாம் முந்தி ஃபஸ்ட்டு உட்காந்து தான் வெட்டுவேன். இப்போ எனக்கு வந்து உட்காந்து வெட்டவே முடியலை, நின்றுக்கிட்டு தான் வெட்ட முடியுது. அதாவது நின்றுக்கிட்டு வெட்டும் போது வந்து நம்மளால் எந்த பக்கம்னாலும் திரும்பி நின்று நம்ம வெட்ட முடியுது. உட்காந்தாக்கி தவண்டு தவண்டு வெட்டின மாதிரி இருக்குது. இதுதான் நம்மளுக்கு ஈஸியாக இருக்குது. இதுனா நம்ம ஒரு அஞ்சுலேருந்து பத்து நிமிஷத்துக்குள்ளே சட்டையை வெட்டினோமா தூர போனோமான்னு இருக்கும். கொஞ்சம் கடகடன்னு வெட்டலாம். உட்காந்தா சோம்பேறி ஆயிடுது. அதனால தான் நின்றுக்கிட்டே வெட்டுறேன்.
இதை இப்போ நம்ம கட் பண்ணி தூரம் எடுத்தாச்சு. இப்போ நம்ம வந்து கை பஃப் கை பார்க்க போகிறோம் இல்லையா, இந்த மிச்ச துணியை தூரம் எடுத்துக்கிடுவோம். பஃப் கை பார்க்க போகிறோம். இதை வந்து ரெண்டாக மடிச்சுக்கலாம். மடிச்சுக்கிட்டு பார்த்திங்கன்னா கை நீளத்தை ஃபஸ்ட்டு நம்ம பார்த்துக்கலாமா, அதுக்கப்புறம் தான் நம்ம அளவு எப்படி எடுக்கலாம் அப்படிங்கிறத நம்ம பார்க்க முடியும். கை நீளத்தை பார்ப்போம். கை நீளம் வந்து கரெக்டாக அஞ்சு தான் இருக்குது. சரி, அஞ்சு. நம்மளுக்கு மார்பு சுச்சலை வந்து ப்ளவுஸில் வந்து எவ்வளோ எடுத்தோம்? கரெக்டாக பத்தரை எடுத்திருக்கோம். கை நீளம் வந்து அஞ்சு. சரிங்களா? இப்போ பத்தரையில் பத்தரை எடுத்திருக்கோமா? இப்போ பத்தரையில் ஒன்றரை இன்ச்சு குறைச்சாக்கி ஒம்பது தான் வைக்கணும் கையோட அகலம். சரிங்களா? நான் வந்து இப்போது பஃப் கைங்கிறதுனால கூட கொஞ்சம் வச்சுருக்கேன். அதாவது இது ஃபஸ்ட்டு ஒரு ரெண்டரை இன்ச்சுக்கு மார்க் பண்ணி ஒரு கோடு போட்டுக்கணும். அதுக்கப்புறம் தான் நம்ம அதுக்கப்புறம் தான் ஒம்பது இன்ச்சு வேணும். ஆனால் எட்டே முக்கால் தான் இருக்குது, இருந்தாலும் போதும், நம்ம அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். இதை வந்து நேர்கோடாக போட்டுக்கிடலாம். போட்டுக்கிட்டு இந்த ரெண்டரை இன்ச்சு ஃபஸ்ட்டு எடுத்தோம் இல்லையா, இந்த ரெண்டரை இன்ச்சை நம்ம இப்படி நீட்டாக போட்டு விட்டுக்கிட்டு கை கைக்கு வந்து ஒரு ஒரு இன்ச்சு, இது வந்து கீழ்ப்பக்கம் இதை வந்து போட்டாச்சு. இந்த கோடை வந்து கீழே வரைக்கும் நம்ம இழுத்து விட்டுக்கலாம். இழுத்து விட்டாச்சா கைக்கு. இதை இழுத்து விட்டதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கையோட நீளம் அஞ்சு இருந்ததா ஒரு அரை இன்ச்சு கூட்டிக்கிடுவோம், அஞ்சரை. சரிங்களா? அஞ்சரை வச்சுக்கிட்டு இதில் மார்க் பண்ணிக்கலாம். மார்க் பண்ணியாச்சு. இப்போ மார்க் பண்ணதுக்கப்புறம் இதில் ஒரு ஒன்றரை இன்ச்சு மேலே, ஒன்றரை இன்ச்சுனா இதுக்கு ரெண்டு சென்ட்ரு, இதில் ஒரு வளைவு, இதுக்கு ரெண்டு சென்ட்ரு, இதில் ஒரு வளைவு, அவ்வளோதான். இப்போது இதில் பார்த்தீங்கன்னா இந்த அஞ்சரை வச்சுருக்கோமா, இதில் ஒரு மூன்றரை இன்ச்சு மார்க் பண்ணி இதுக்கும் இதுக்கும் ஒரு கோடு போட்டு விட்டுக்கலாம். கோடு போட்டு விட்டுக்கிட்டு இதில் ஒரு அரைவட்டம் மாதிரி போட்டு சென்ட்ரு பண்ணி இப்போ நம்ம வெட்டுறது வந்து இந்த கோட்டில் வெட்டி இப்படி வந்து இப்படி வந்து இப்படி தான் வெட்டணும். அவ்வளோதான். இப்போ இந்த கையை பார்த்து தான் இன்னொரு கையை நம்ம வெட்ட போகிறோம். ஃபஸ்ட்டு ஒரு கையை வெட்டிட்டு அப்புறம் இன்னொரு கை வெட்டிக்கலாம். இது வந்து கீழ்ப்பக்கம், கீழ்ப்பக்கம் வந்து ஸ்ட்ரைட்டாக வந்துடும். சரிங்களா? மேல் பக்கம் வந்து நல்லா இப்படி வந்துடும். இப்போ கைக்கு நம்ம வெட்டியாச்சு. இதான் நம்மளுக்கு பஃப் கை. சரிங்களா? பஃப் கை வந்து எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நடுசில் ரவுண்ட் சைஸ் கொடுத்த மாதிரி இருக்கும். எப்படி வந்துட்டு பார்த்தீங்களா? இதுதான் பஃப் கை. இப்போ இதை வந்து நம்ம பார்த்தீங்கன்னா இதை எப்படி விரித்து வச்சுக்கலாம். ஏன்னா துணி காணாது பார்த்தீங்களா, அதனால் இப்படி வச்சாக்கி நம்ம ஒட்டு கொடுக்கறனாலும் கொடுத்துக்கலாம். இப்போ இந்த சைடுக்கு வந்து காணாது, அதனால் நம்ம இப்படியே பண்ணிக்கலாம். இப்போது இவ்வளோத்துக்கு தான் நம்ம ஒட்டு கொடுக்க வேண்டியிருக்கு பார்த்தீங்களா.
இதை வந்து சைஸ் பண்ணி நம்ம வெட்டி எடுத்துக்கிட்டு அப்புறம் ஒட்டு கொடுத்துக்கலாம். இன்னும் பட்டி மட்டும் வெட்டணும். பட்டி வெட்டுறதுக்கு துணி இல்லை, இவ்வளோதான் இருக்குது. இல்லை வெட்ட முடியாது, அதனால் நம்ம வேறு பீஸில் தான் பட்டி வெட்ட வேண்டியிருக்கும். நம்ம ஃப்ரண்ட்டு பேக்கு கை வெட்டியாச்சு. இப்போ இது வந்து ஓப்பன் பீஸுக்கு தான் க ஆகும், மிச்சப்படி இருக்காது துணி. இப்போ நம்மளுக்கு பட்டிக்கு வேறு துணி தான் வேணும். இப்போ பட்டிக்கு வேறு பீஸ் எடுத்திருக்கேன். ஒரு மூணு ஃபஸ்ட்டு நம்ம மார்பு சுற்றளவு பத்தரை எடுத்தோமா, பத்தரையில் ஒரு ஒன்றரை இன்ச்சை குறைச்சாக்கி நம்மளுக்கு ஒம்பது இன்ச்சு தான். ஒம்பது இன்ச்சுக்கு மார்க் பண்ணிக்கலாம். மார்க் பண்ணிக்கிட்டு ஒரு மூன்றரை இன்ச்சு, இந்த பக்கமும் ஒரு மூன்றரை இன்ச்சு, நடுசில் ஒரு ரெண்டே முக்கால் வச்சுக்கலாம். இப்போ இதை வந்து அப்படியே மார்க் பண்ணிக்கலாம். இதை இப்போ நம்ம வெட்டி எடுத்துக்கலாம். இப்போ நம்மளுக்கு பட்டிக்கு இந்த துணி போதும். நம்ம சேலையோட துணியும் இன்னும் ப்ளவுஸ் வெட்டலை, அதை வந்து கூட ஒரு பீஸானாலும் நம்ம போட்டுக்கிட்டு இந்த துணி வெளியில் தெரியாத அளவுக்கு நம்ம தச்சுக்கலாம். இங்கே பாருங்கள், இதை துரு எடுத்தாச்சு. இனிமேல் போதும். இனிமேல் நம்ம வந்து இந்த துணியில் தான் போட போகிறோம். ரெண்டு பக்கமும் பார்டர் வந்திருக்கு. அதனால் நம்ம ஒவ்வொரு கையையும் ஒவ்வொரு பார்டர்லேயும் வச்சு எடுத்துடலாம். சில சமயம் பட்டு சேலையில் பார்த்தீங்கன்னா ஒரு சைடு அகல பார்டரும் ஒரு சைடு சின்ன பார்டரும் இருக்கும். அப்போ வந்து நம்மளுக்கு வந்து ஒட்டு கொடுக்கும்போது கொஞ்சம் எரிச்சலாக இருக்கும். இதுன்னா அப்படி இல்லை, இதை ஒரு கைக்கு அப்படியே வச்சு எடுத்துடலாம், இன்னொன்று இன்னொரு கைக்கு வச்சு அப்படியே வச்சு எடுத்துடலாம். பட்டு சேலையில் சட்டை தைக்கும் போது ஒரு சைடு இந்த ஒரு பிரச்சனை வந்து எல்லா சேலையிலையுமே வருது பார்த்துக்கோங்க. இங்கே இருங்க, இந்த சைடு இப்படி சுருக்கு, ம் ஒரு சைடு நல்லாவும் ஒரு சைடு இப்படி சுருக்காக தான் வருது. எல்லா சைடும் இப்படி தான் இருக்குங்கிறங்க. இதில் எப்படி இருக்குது, இந்த பக்கம் எவ்வளோ ஒடுக்கமாக இருக்குது. இதை அப்படியே இழுத்து தேய்ச்சி விட்டால் தான் நம்ம தைக்கலாம். ம் இப்போ இதை மடித்து ரெண்டாக மடித்து போட்டுக்கோங்க. மடித்து போட்டுக்கிட்டு நம்ம கட் பண்ணி வச்ச கை பீஸை ஃபஸ்ட்டு எடுப்போம். கை பீஸை எடுத்தாக்கி இது ஃப்ரண்ட் பீஸு, பேக் பீஸு. கை பீஸுக்கு ஒட்டு கொடுக்காம பிற ஒட்டு கொடுத்துக்கலாம், தைக்கும் போது ஒட்டு கொடுத்துக்கலாம். ஒரு பீஸை மட்டும் எடுத்துக்கிட்டு இப்படி வச்சிடலாம். இப்படி வச்சுட்டு இதை வந்து நம்ம அப்படியே தைச்சி எடுத்துடலாம், கட் பண்ணி எடுத்துடலாம். இப்போ நம்மளுக்கு கைக்கு ஓகே ரெடி ஆகிட்டா. இதே மாதிரி அந்த சைடும் நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த சைடு பார்த்திங்கன்னா இதே மாதிரி எடுத்துக்கலாம்.
ஒரே நூல் தும்பு தும்பாக வருது. இதை வெட்டி எடுத்தாச்சு, வெட்டி எடுத்தாச்சு. இப்போ நம்ம வந்து பேக் பீஸு ஃப்ரண்ட் பீஸ் பட்டிக்கு தான் நம்ம வெட்ட போகிறோம். இதை இப்படியே நம்ம வெட்டி எடுத்துக்கலாமா? பாருங்கள், பட்டிக்கு எல்லாத்துக்கும் மிச்சம் மீதியாகவே வந்துடும். ஏன்னா இதில் நம்ம அவ்வளோ நுணுக்கமாக வெட்ட தேவையில்லை. ஏன்னா லைனிங்கில் நம்ம கரெக்டான அளவு போட்டதுனால இதில் நம்ம அவ்வளோ போடணுங்கிற அவசியம் இல்லை. இதை வந்து இப்போ நம்ம கடகடன்னு வெட்டி எடுத்துக்கலாம். இப்போ இந்த சைடு மிச்சத்தை நம்ம பட்டிக்கு வச்சுக்கலாம். சரிங்க, இனிமேல் நம்ம ஈஸியாக தச்சு எடுத்துக்கலாம். இந்த பிளவுஸ் கட்டிங் வந்து உங்களுக்கு ஈஸியாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். கண்டிப்பாக ஈஸியாக தாங்க இருக்கும். நம்ம சேனலை கொஞ்சம் சப்போர்ட் பண்ணி விடுங்க. பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நல்லா சப்போர்ட் பண்ணி விடுங்க. முந்தி நல்லா ஓடிட்டு இருந்தது, இப்போ கொஞ்சம் டல்லாக தான் இருக்குது. சரி, உங்கள் சப்போர்ட்டில் தான் நானும் வீடியோ போட்டுட்ருக்கேன். நீங்கள் இன்னும் நல்லா பார்த்துக்கிட்டே இருந்தீங்கன்னா இன்னும் இன்ட்ரெஸ்டான வீடியோலாம் நிறையா போடுவேன். சரிங்க, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள். சரி, நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாமா? டாட்டா, பாய்.